Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Mahindra Sarpanch 595. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 2600 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிருக்கதா சொல்லிக்கிறாங்க. வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி. ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி வந்து கிருஷ்ணகிரி நம்பரில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. புக்கும் இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹூக்கு பம்பர் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயர் 99% நல்ல தெளிவான கண்டிஷன் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பேக் டயர் வந்து 40% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து இன்ஜின் கிட் பாக்ஸ் வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nammakal டிஸ்ட்ரிக் அப்படின்னு இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 லட்சம். இது ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் விலையை அனுசரித்து வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ் மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.